குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஆய்வு செய்யக்கூடிய மாணவன் சிவ மாவீரன், ஜெயம் கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், அங்கிருந்து நம்ம பேசுறோம். ஒரு ஜோதிடத்துல நிறைய நுணுக்கங்கள், நிறைய விதிகள் அப்படின்லாம் இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்கிட்ட சில ஜோதிட முறைகள்ல நாடி விதிகள் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த சேனல்ல ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். குரு மற்றும் ராகு அப்படிங்கிற இரண்டு கிரகங்கள் மட்டுமே இணைஞ்சா நம்மளால நிறைய பலன் சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு, ஒரு அதாவது மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு. சிலர் வந்து ஃபோன் பண்ணி கூட இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னங்க, ஒரு ரெண்டு கிரகம் இணையறதை வச்சு நம்மளால நிறைய பலன் சொல்ல முடியுமா? ஒரு ஜாதகத்தையே கொடுத்தாலும் இன்னைக்கு வந்து பலன் சொல்றதுல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்குது நிறைய முறைகள்ல. ஆனா இந்த பிருகுநந்தி நாடி முறை என்று சொல்லக்கூடிய நாடி விதிகளை பயன்படுத்தி நம்ம இன்னும் ஒரு ரெண்டு கிரக இணைவுக்கு பலன் சொல்ல போறோம். இது மாதிரி இந்த நாடி விதிகளை பிருகுநந்தி நாடி முறையில ஜோதிடம் வகுப்பாக எடுத்து ஆஹ் விருப்பப்படுறவர்களுக்கு அவங்களுக்கு வந்து பலன் சொல்ற மாதிரி நம்ம அவங்களை வந்து ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு பிளான் ஒன்று வச்சிருக்கோம். அது வந்து வரக்கூடிய வகுப்புகள்ல அது சம்பந்தமான விஷயங்களை வெளிப்படுத்த இருக்கிறோம். இந்த பதிவுல புதன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் ஒருவருடைய ஜாதகத்துல இணைஞ்சா என்ன மாதிரி பலன் தரும்? நீங்க ஒரு ஆணாக இருக்கலாம், ஒரு பெண்ணாக இருக்கலாம், நீங்க எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன லக்னம், என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசா புத்தி இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து ஒரு பொதுவான பலன். ஒரு ரெண்டு கிரகம் இணையும் பொழுது இந்த பலன் கட்டாயம் அவங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா மீட் பண்ணாம போக மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். ஆஹ் இப்போ வந்து சந்திரன் புதன் அந்த கிரக இணைவு சொல்றோம். எப்பயுமே ஒரு ரெண்டு கிரக இணைவு அப்படிங்கிறது ஆஹ் அதுக்கு முன்னாடி என்னன்னா, இது நமக்கு வந்து ஜோதிடம் பத்தி எல்லாம் நிறைய தெரியாது. உங்க ஜாதகத்துல ராசி கட்டம் எடுத்து வச்சுக்கோங்க. புதன் எங்க இருக்கிறாரு, சந்திரன் எங்க இருக்கிறாரு, புதனுக்கும் சந்திரனுக்கும் தொடர்பு இருக்குதா? கட்டாயமா நம்ம சொல்ற விஷயம் அதுல பொருந்தும். புதன் சந்திரன் ரெண்டு கிரகமும் ஒரே வீட்டிலே இருக்குதா, அல்லது புதன் இருக்கிற வீட்டுக்கு ஐந்தாவது வீட்லயோ அல்லது ஒன்பதாவது வீட்லயோ இருக்குதா, அல்லது இரண்டாவது வீட்டுல சந்திரன் இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். என்ன சார் பலன் என்ன பொருந்தும், அது முதல்ல சொல்லுங்க. நம்ம வந்து சொல்ல போறது ஒரு ரெண்டு கிரகத்தோட இணைவுக்கு மட்டும்தான். இதுல இன்னும் நிறைய பலன் நம்ம கிரக இணைவுகள் சொல்லலாம். அது வந்து நம்ம இன்னும் கிரகங்களை இணைக்கும் பொழுது நம்ம வந்து நிறைய பலன் சொல்ல முடியும். இரண்டு கிரக இணைவு வந்து சந்திரன் அப்படிங்கிறது ஒரு தாய்மையையும் ஒரு உடலையும் மனோகாரகன் சொல்லக்கூடியது, மன மனதனுடைய வேகத்தையும் குறிக்கக்கூடியது. தோன்றி மறையக்கூடிய அனைத்தும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் தற்காலிகமான அனைத்தும் வந்து சந்திரனுடைய காரகங்களை பிரதிபலிக்கக்கூடியது. புதன் புதன் வந்து கல்விக்காரகன், வித்யாகாரகன். அதுபோல புதன் வந்து புத்தி கூர்மையும் உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தையும் நமது நாக்கு அப்புறம் கல்வி, ஆஹ் ரெண்டாவது வந்து காதல் வந்து புதனை குறிக்கும். மேலும் தாய் மாமா அப்படிங்கிற உறவு வந்து புதன் குறிக்கும். இன்னும் நிறைய காரகங்கள் இருக்குது. அதுல ஒரு வேடிக்கை, விளையாட்டு, பேச்சு திறமை அப்படிங்கிறதெல்லாம் வந்து புதனை குறிக்கும். இந்த ரெண்டு கிரகங்கள் இணைவு வந்து ஒரு நல்ல கிரக இணைவா அப்படின்னா ரெண்டு கிரகமும் இயற்கையாக ஒரு பகை கிரகமாக சொல்லப்பட்டிருக்குது. ஒரு ரெண்டு நண்பர்கள் இணைகிற இடத்துல ஒரு சந்தோஷம் பிறக்கும். ரெண்டு பகைவர்கள் இணைகிற இடத்துல கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள், ஒரு சில ப்ராப்ளம் எல்லாம் வரும் இல்லையா, அது மாதிரி இல்ல கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் இருக்குது, நிறைய நல்ல பலனும் இருக்குது. இந்த புதன் சந்திரன் கிரக இணைவு இருக்கக்கூடியவர்கள் நல்ல பலன்னா நல்ல கற்பனை ஆற்றல் இருக்கும், நல்ல பயங்கரமா வந்து ஐடியா கொடுப்பாங்க, அந்த மாதிரி நல்லா அழகா இருப்பாங்க, காதல் வயப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தன்மையும், தங்களுடைய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல மானிட்டர் பண்ணி காட்டக்கூடிய தன்மையும் வந்து இவங்களுக்கு இருக்கும். எதிர்மறையான பலன் என்ன மாதிரி இருக்கும், எந்த மாதிரி கிரக இணைவுகள் வந்து எந்த மாதிரி ராசி கட்டத்துல அந்த கிரகம் இணையும் பொழுது அதனுடைய பலன் ரொம்ப அபரிவிதமா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்காக ஒரு ராசி கட்டம் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். புதன் வந்து கடகராசியில அமர்ந்தால் சந்திரன் வந்து சிம்மத்திலேயோ அல்லது சந்திரன் விருச்சிக ராசியிலேயோ அல்லது சந்திரன் வந்து மீன ராசியிலோ இணையும் பொழுது புதன் சந்திரனோடு இணைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அல்லது புதன் சந்திரன் ஒரே வீட்டுல இருக்குது, புதன் சந்திரன் ஒரே வீட்டுல இருக்குது, புதன் சந்திரன் ஒரே வீட்டுல இருக்குது. இது வந்து நீர் ராசிகள்ல இருக்கும் பொழுது புதனுடைய காரகங்கள் கொஞ்சம் பலவீனமாகும். அதான் நம்மளோட கருத்து. இந்த மாதிரி கிரக இணைவு இருந்தாலோ அல்லது இந்த புதன் இருக்கிற வீட்டுக்கு திரிகோணங்கள்லயோ அல்லது ரெண்டாவது வீட்லயோ புதன் சந்திரன் அமர்ந்தால் நம்ம சொல்ற மாதிரி பலன் பொருந்தும். சந்திரன் வந்து எந்த கிரகத்தோட இணையறாரோ தன்னுடைய காரகங்களை தன்னுடைய தன்மையை அந்த கிரகத்துக்கு புகட்டுவார். அந்த கிரகத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த தன்மையை வந்து எடுத்து கொடுத்துருவார். சந்திரனுடைய தன்மை வந்து முதல்ல என்னன்னா ஒரு விஷயத்தை கலைப்பாரு, அதான் அவருடைய தன்மை. ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளப்புவாரு. ஒரு விஷயத்துல வந்து பயணம் பண்ண வைக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சந்திரன். இதுல என்னன்னா புதன் அப்படிங்கிறது கல்வின்னு சொன்னோமா, முதல்ல கல்வி, ஒரு பள்ளி கல்வியிலையோ அல்லது கல்லூரி கல்வியிலையோ இவங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் ஏற்படும். ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்றது குழந்தையா இருக்கும் பொழுதே நிறைய பேருக்கு வந்து பார்க்க முடியுது. நம்ம ஜாதகங்களை ஆய்வு பண்ணும் பொழுது ஆஹ் ஸ்கூல்ல இருந்து வேற ஸ்கூல் மாறுறது. அதே மாதிரி ஒரு கல்லூரியில ஒரு பாடம் எடுத்துருவாங்க, அந்த பாடம் எடுத்துட்டு வேற டிபார்ட்மெண்ட் மாறுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேற டிபார்ட்மெண்ட் மாறுறது. அது மாதிரி கல்வியில முதல்ல ஒரு சில மாற்றத்தையும் அதுல வந்து ஒரு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருவாரு. அது வந்து பாத்தீங்கன்னா வேற பக்கம் மாறுறதுக்கான ஒரு ஐடியா அப்படிங்கிறது கொடுத்துருவாரு. அந்த புதன் சந்திரன் கிரக இணைவு வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசி, நம்ம கடக ராசி மீனத்துல போட்டிருப்போம். இது வந்து நீர் தத்துவம் அதிகமாக இயங்கக்கூடிய இடம். இந்த விருச்சக ராசி வந்து காலபுருஷனுக்கு எட்டாவது இடமாக சொல்லப்பட்டிருக்கு. எப்பயுமே வந்து எட்டாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ஆஹ் கொஞ்சம் மறைவிடம்.
இது காலப்புருஷனுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டுல சந்திர பகவான் நீச்சம் அடைவாரு, பனிரெண்டில் புதன் நீச்சம் அடைவாரு. இதெல்லாம் வந்து இந்த பலன்கள்ல கொஞ்சம் அதிகமா நம்ம சொல்ற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கிரக இணைவு உங்களுக்கு இருக்குன்னா நம்ம சொல்ற பெரும்பாலான விஷயம் வந்து உங்களுக்கு பொருந்தும். புதன் சந்திரனுடைய கிரக இணைவு வந்து காதல் வயப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பள்ளியில அல்லது கல்லூரி நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா காதல் எல்லாருமே தான் சார் காதலிக்கிறாங்க. இவங்க வந்து கட்டாயமா காதலிப்பாங்க. காதல்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃபெயிலியர் சந்திப்பாங்க. அவங்க கற்பனை பண்ண மாதிரி பாத்தீங்கன்னா அந்த காதல் வந்து இருக்காதுங்க. அந்த தன்மையை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஒரு புறம் பேசப்படக்கூடிய அமைப்பு. இவங்களை பத்தி ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா வெளியில ஒரு வதந்தி கிளம்பிட்டே இருக்கும். இந்த ஜாதகர் பத்தி இந்த மாதிரி ஒரு கிரக இணைவு இருக்குதுன்னா அவங்க பண்ற விஷயம் மிகைப்படுத்தி வெளியில பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நல்லது பண்ணாலும் ரொம்ப பிரம்மாண்டமா பேசுறது, ஒரு ஒரு சின்ன சின்ன தவறுகள் பண்ணாலும் அந்த தவறை வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதிப்பு அதிகப்படுத்தி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டுருவாங்க அவங்களுக்கு. அடுத்து புதன் அப்படிங்கிறது நம்ம உடம்பில் உள்ள தோல் பகுதி. இந்த தோல் பகுதியில சந்திரன் அப்படிங்கிற பகை கிரக இணைவு வரும் பொழுது ஒரு தேமல், சொறி, சிரங்கு, அரிப்பு அல்லது முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா அந்த சருமத்துல கொடுக்கக்கூடிய அமைப்பை நம்ம பார்க்கிறோம். இதுல ராகு கேது அப்படிங்கிற கிரகங்கள் இணையும் பொழுது அது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஆஹ் இவ்வளவு வலிமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து இன்னும் நிறைய கிரகங்கள் இணைக்கும் பொழுது சொல்லலாம். அந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு வருது. ரெண்டாவது, இது ஜாதகர் வந்து புதன் அப்படிங்கிறது நாக்குன்னு சொன்னோமா, சந்திரன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கலைக்கிறது, அது மாதிரி வந்து ஒரு விஷயத்தை ஜோடிக்கிறது, அழகுபடுத்துறது. பேச்சில மிகைப்படுத்தி அழகுபடுத்துவாங்க. அவங்க பேச்சினால பெரிய பலன் இருக்காது, அதிகமா பேசுவாங்க. புதன் அப்படிங்கிறது நாக்குன்னு சொல்றோம், பேச்சுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த காரகங்களை நம்ம எதுக்கு நினைவுபடுத்துறோம்னா, ஜோதிடத்துல நம்ம எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு ஒண்ணு பிரிச்சு நம்ம அதை வந்து பலன் சொல்லும் பொழுது இன்னும் வந்து அது சுவை கூடும், இன்னும் நம்ம நிறைய சொல்ல முடியுங்க. அது மாதிரி வந்து புதன் சந்திரனுடைய தொடர்புக்கு இந்த பலன் எல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுத்துற மாதிரி இருக்குதுல. என்னன்னா, பயணங்கள் எங்கேயோ அவங்க டிராவல் பண்றாங்க, ஒரு டிரைவிங் பண்றாங்க, ஒரு வண்டி ஓட்டிட்டு போறாங்கன்னா வேடிக்கை பார்க்குற தன்மை அவங்களுக்கு அதிகமா இருக்கும். எல்லாருக்குமே அதிகமா இருக்காது, இவங்களுக்கு கட்டாயமா அதிகமா இருக்கும். ஒரு டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது வண்டி வாகனங்கள்ல போகும்போது பயணத்தின் போது பேசிட்டே போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து சந்திரன் வந்து புதனோட தன்மையில இருக்கும் பொழுது தற்காலிகமாக ஒரு சில விஷயங்களை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? சந்திரன் வந்து ஒரு பதினைந்து நாள் வளருவார், அடுத்து ஒரு பதினைந்து நாள் தேஞ்சிடுவாரு, ஒரு பௌர்ணமி அப்ப பிரகாசமா இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில எடுக்கும் பொழுது நல்லா ஜம்முன்னு எடுப்பாங்க. அதுல கொஞ்ச நாள்ல அந்த ஆர்வம் குறைஞ்சிரும். ஒரு சூப்பர் ஐடியா வரும், அந்த ஐடியாவை மாத்திடுவாங்க. அந்த ஐடியால இருந்து வேற ஐடியா, ஐடியாலஜிக்கல் வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டே இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தும். அதுபோல ஒரு சர்டிபிகேட், இப்போ நிறைய ஒரு டிகிரி படிச்சிருக்காங்க அப்படின்னா அது அடிஷனலா ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் வந்து கட்டாயம் நிறைய பேர் படிச்சு வச்சிருக்காங்க. அது ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம், ஒரு பன்னெண்டு மாசம், ஒரு ஏழு மாசம், ரெண்டு மாசத்துல உள்ள சர்டிபிகேட் கோர்ஸ் எல்லாம் கூட படிச்சுட்டு அதை பயன்படுத்தாத நிறைய நபர்கள் வந்து இந்த புதன் சந்திரனுடைய கிரக இணைவு இருக்கக்கூடியவர்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு கோர்ஸ் வந்து இன்கம்ப்ளீட் ஆகுறது.
ஒரு தொலைதூர கல்வி, அஞ்சல் வழி கல்வியெல்லாம் படிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அஞ்சல் வழி கல்வியெல்லாம் படிக்கிறாங்க. அதை படிச்சுட்டு அதை யூஸ் பண்ணாம வச்சிடுறாங்க. ஒரு சர்டிஃபிகேட் முடிக்கும் போது இருக்கிற ஆர்வம் அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்து பயன்படுத்தாத நிறைய ஜாதகங்கள் பார்க்க முடியுது. அடுத்து இந்த புதன் சந்திரன் அப்படிங்கிற கிரக இணைவு ஆஹ் இந்த ஷார்ட் டைம் கோர்ஸ் அது இல்லாம என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பட்டறிவு அப்படிங்கிறது கொடுக்கும். முக்கியமா புதன் பகவான் வந்து மீன ராசியில நீச்சம் அடைவார். இது வந்து காலபுருஷ பன்னிரெண்டாவது இடம். குரு வீட்டுல நீச்சம் அடைவது ஒரு விதத்துல நல்ல பலன் தான். இருந்தாலும் பட்டறிவு, ஒரு விஷயத்துல பட்டு தான் திருந்துவாங்க. நான் வந்து ஒரு அடிபட்டு அதன் பிறகு நான் லைஃப்ல நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன், அதன் பிறகு அந்த தவறுகள் பண்ணாம நான் வந்து என்னை சமாளிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு புதன் வந்து மீன ராசியில இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகர்களுக்கு வருது. புதன் மீனத்துல நீச்சம் அடையக்கூடிய பெரும்பாலான நபர்கள் சாதிக்கிறாங்க, அடிபட்டு சாதிக்கிறாங்க. எதுல வந்து லாக் ஆனாங்களோ அந்த விஷயத்தை கத்துக்கிட்டு மத்தவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற விஷயத்துல வெளியில வந்து அதுல ஜெயிக்கிறாங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. இதுல வந்து தாய் மாமா அப்படிங்கிற உறவு வந்து புதன் பகவான் வருதா. ஒரு தாய் மாமாவை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரனோடு இணையும் பொழுது என்ன பண்ணும்னா, பிறந்த ஊர்ல இருந்து வெளியூர் போயிடுவாங்க. பூர்வீகத்திலிருந்து தாய் மாமாவுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். பூர்வீகத்திலிருந்து மாற்றம் இல்லாம அங்கேயே இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா பெருசா சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. தாய் மாமா நிறைய அசிங்கம் அவமானங்கள்லாம் சந்திச்சு அவருடைய பயணங்கள் வந்து பாத்தீங்கன்னா வரும். தாய் மாமாவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிற மாதிரி தன்மையையும், அதே மாதிரி தாய் மாமாவுக்கு அவங்க அம்மா வழியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட் இல்லாம அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து கொடுக்கும். மன உளைச்சல் அப்படிங்கிறது பயணங்கள் தவிர்க்க முடியாத நிறைய பயணங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. பெரும்பாலும் சந்திரனோடு இணையக்கூடிய புதனுக்கு தாய் மாமா உறவுகள்ல பெரிய அளவுல வந்து இவங்க பற்று இல்லாம இருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சந்திரன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ராசி, சரிங்களா? நம்ம சந்திரனுக்கு புதனுக்கு தாங்க பலனே சொல்றோம் அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிறது நம்ம தாய்மை, அம்மாவை பத்தி பேசியே ஆகணும். அம்மாவுக்கு உள்ள சில குணம் குணாதிசயங்கள்ல புதனோடு இணையும் பொழுது ஒரு கேள்வி ஞானம், ஒரு நல்லா பேசக்கூடிய தன்மை, பேசி ஒரு சில இடத்துல வந்து லாக் ஆயிடுவாங்க. கொஞ்சம் அதிகமா பேசுறது, சில விஷயங்களை ரகசியமா வச்சுக்காம இருக்கிறது, கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுறது, ஜோடிச்சு பேசுறது, இந்த மாதிரி சில இடத்துல வந்து லாக் ஆயிடுவாங்க. அது மாதிரி ஒரு கேள்வி ஞானம், கல்வி ஞானம், ஒரு படிச்சவங்களா இருக்கிறது அல்லது ஒரு படிச்சவங்களுக்கு நிகராக ஒரு கணக்கு போட்டு வாழக்கூடிய தன்மை, சந்தேகப்படக்கூடிய குணம் அப்படிங்கிறது மாமாவுக்கு ஒரு ஒரு விஷயத்தை சந்தேகம்னா எப்படி சார் சொல்றது அப்படின்னா, அவங்களே வந்து ஒரு கணக்கு போடுறாங்கன்னா அந்த கணக்கு வந்து ஒரு ரெண்டு தடவை போட்டு பார்ப்பாங்க. அந்த கணக்கு வந்து சரியா தான் இருக்குமா ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி. ஒரு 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 பூட்டுரும்னாக்க ஒரு பூட்டு இருக்கு, நம்ம மாதிரி பூட்டு இருக்குமான்னு பாத்தீங்கன்னா பூட்டு இழுத்து பார்ப்பாங்க இல்லையா, அவங்க தான் பூட்டுவாங்க, பூட்டு இழுத்து பார்க்கறது. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயம் வந்து ஆஹ் சந்தேகப்படும்படியான தன்மை அப்படிங்கிறது வந்து தாய் மாமாவுக்கு ஏற்படும். அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து நம்ம பலன் சொல்லும் பொழுது கொஞ்சம் பேசுவாங்க, அது மாதிரி கேள்வி ஞானம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நற்பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இன்னும் முழு ஜாதகங்களை பார்த்தா அப்ப நம்ம எவ்வளவு பலன் சொல்லலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இதுல வந்து வெறும் புதன் சந்திரனுடைய இணைவு, நம்ம இந்த திரிகோண ராசிகள்ல இணையும் பொழுது இந்த தத்துவம் அப்படிங்கிறது பெரும்பாலும் வெளிப்படுகிறது. இல்ல இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க சார் எனக்கு. இப்ப தாய் மாமா பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா புதனோட வந்து சந்திரன் இணையுது இல்லையா, ஒரு தாய் அன்போடு அவங்க வந்து எல்லாரிடமும் பழகுவாங்க, பழகி ஏமாந்துருவாங்க.
அதே மாதிரி ஒரு இடத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த தாய்மாமாவுக்கு வரும். நிறைய பலன்கள் சொல்லலாம். நம்ம சொல்லியிருக்க பலன்கள்ல இந்த பலன்கள் எல்லாம் பொருந்தது. ஆஹ் அது மாதிரி இந்த புதன் சந்திரன் அப்படிங்கிற பகை கிரக இணைவு ஏற்பட்டுருச்சு, இதுக்கு வந்து எதுவும் பரிகாரங்கள் இருக்குதா சார்? கட்டாயமா பரிகாரம் அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே வந்து இந்த பகை கிரக இணைவு புதன் பாதிக்கப்பட்டு எப்பவுமே சந்திரன் புதன் இருக்கும் பொழுது புதன் வந்து கொஞ்சம் பலவீனமாவாரு. புதன் வந்து கல்வியை வந்து பாதிக்குது இல்லையா? அதனால புதனுக்கு வியாழக்கிழமையில, அதாவது வியாழக்கிழமையில புதன் பகவான் அப்படிங்கிறவரு மீன ராசியில் நீச்சமடைவார். நீச்சமடையக்கூடிய கிழமை வந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரம் அல்லது வியாழக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில நம்ம புதன் வழிபாடுன்னு சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது பண்ணலாம். அல்லது தாந்திரிகமாக நம்ம வந்து ஒரு பச்சை செடிகள், பச்சை காய்கறிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தானமாக கொடுக்கும் பொழுதும் இந்த சந்திரன் புதனுடைய காரகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு வலிமை அடையும். புதன் சந்திரன் அப்படிங்கிறது, புதன் அப்படிங்கிறது பச்சை காய்கறிகள் மட்டும் இல்லாமல் ஒரு தாய்மை அடைஞ்சவங்களா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ ஒரு உணவு அப்படிங்கிறது தானமா கொடுக்கறதும் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். இந்த இடம் வந்து புதன்மேடு. புதன்மேடு பகுதியில புதன் அப்படிங்கிற கிரகத்தினுடைய குறியீடு நம்ம பயன்படுத்தலாம். புதன் அப்படிங்கிற கிரகத்தினுடைய குறியீடு அது நிறைய பேருக்கு பார்க்கும் பொழுது தெரியாமல் இருக்கலாம். அதே மாதிரி புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து குறியீடு இருக்கு. இது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், இந்த ஜோதிட முறை பத்தி கொஞ்சம் ஆர்வமா இருக்கு, தெரிஞ்சுக்கணும், படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இது ஒரு வகுப்பாக எடுத்து மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நிறைய கிரகங்கள் வந்து இணைவு வச்சு நம்ம ஒரு முழுமையான பலன், எல்லா கேள்விகளுக்கும் பலன் சொல்ல முடியும், ஒரு பிரமிப்பா இருக்கக்கூடிய நிறைய பலன் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு நிறைவு பண்றோம். வாழ்க வளமுடன்.